Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கிருஷ்ணா மருத்துவமனையில் பிறவி இருதய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான மாபெரும் இலவச சிறப்பு இருதய சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயன்பெற்றன. அவர்களுக்கு எக்கோ ஸ்கேன், இருதய மருத்துவர் மற்றும் இருதய அறுவை சிகிச்சைக்கான நிபுணர்களின் ஆலோசனையும் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை கொச்சி அமிர்தா மருத்துவமனையில் முற்றிலுமாக இலவசமாக மேற்கொள்வதற்காக பரிந்துரையும் செய்யப்பட்டது. இந்த மாபெரும் மருத்துவ முகாமினை திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் ரேவதி பாலன் துவக்கி வைத்தார். நெல்லை மாவட்ட சுகாதார அலுவலர், இணை இயக்குனர் சுகாதார பணிகள், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் ரோட்டரி கிளப் மற்றும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அரசு சுகாதார மையங்களிலிருந்து பொதுமக்கள் அநேக பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த மருத்துவ முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிருஷ்ணா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் doctor Raju, doctor Pradeep, doctor Prasanna, மருத்துவ நிர்வாகத்தினர் மற்றும் சௌமி இருதய மையம் இயக்குனர் டாக்டர் பால கணேஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் டாக்டர் கிருஷ்ணகுமார் தலைமையில் அமிர்தா மருத்துவ குழுவினர் டாக்டர் பிரிஜேஷ், டாக்டர் பாலாஜி ஸ்ரீமுருகன் ஆகியோர் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்டனர்.